இங்க எப்பயும் காலையில இட்லி தோசை தான்.
ஓ சரி. அங்கெல்லாம் எல்லாரும் வேலைக்கு போகிறதுனால வீட்டிலேருந்து இதெல்லாம் செய்ய முடியாதா? அதனால அம்மா சாப்பாடு தான் செய்வாங்க. நாங்கள் எல்லாம் சாப்பாடு தான் சாப்பிடுவோம்.
இங்க அப்படி இல்லைம்மா. இங்க காலையில இட்லி தோசை ஊற்றணும், மதியானத்துக்கு சாப்பாடு சாம்பார் பொரியல், அப்புறம் ரசம் முட்டை இந்த மாதிரி ஏதாவது இருக்கணும். ராத்திரிக்கு சப்பாத்தி போடணும்.
ஆஹா.
காலையில் ஒம்பது மணிக்கெல்லாம் உங்கள் மாமா சாப்பிட வந்துடுவார். எட்டே முக்காலுக்கெல்லாம் சமைக்கலையா சமைக்கலையான்னு கத்த ஆரம்பிச்சிருவாரு. மதியானம் பன்னெண்டு மணிக்கெல்லாம் சாப்பிட வந்துடுவோம். அப்புறம் ராத்திரிக்கு எட்டு மணிக்கெல்லாம் எல்லா வேலையும் ரெடி பண்ணி வச்சிருக்கணும்.
ஓ சரி.
நான் இல்லைனாலும் நீ எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்க்கணும் வைக்கணும். எனக்கு எதுவும் தெரியாதே தெரியாதுன்னு சொல்லக்கூடாது. தெரியலைன்னா அந்த விஷயத்தை கற்றுக்கணும்.
ம் சரி.
அப்புறம் மாப்பிள்ளை வந்தாருன்னு வச்சுக்க, அவருக்கெல்லாம் வாய்க்கு ருசியாக சமைச்சிருக்கணும். இல்லைன்னா அவ்வளோதான்.
ம் ம்
மணி வேற ஆகிக்கிட்டே இருக்கு. இந்த வீட்டுக்குள்ள சோத்துக்கு நான் தொண்ணாந்துக்கிட்டு உட்காந்துருக்கணுமா? ஒன்பது மணிக்கெல்லாம் சாப்பிடணும்னு தெரியாது.
ஏய் இரியா, இதை சமைச்சு கொண்டு வந்துருவாளுக, கொஞ்ச நேரம் இரு.
எல்லாம் ஆக்கி தின்னுங்க.
என்னதான் பண்றாளுகன்னு தெரியலையம்மா. அந்த ரூமுக்குள்ள உட்காந்துக்கிட்டு சமைக்கிறதுக்கு இம்புட்டு நேரமா? அந்த காலத்துல நான்லாம் பத்து பேருக்கு சமைப்பேன், பத்து நிமிஷம் கூட ஆகாது. இப்போ உள்ளவளுக இந்த கேஸ் அடுப்புல சமைக்கிறதுக்கே இந்த அழுகு அழுதுகிட்டு இருக்காளுக. பையன் சாப்பிடாமயே போயிட்டான். இட்லி ஆனோடனே எடுத்துட்டு உங்க மாமா வெளியே உட்காந்துருப்பாரு, அவருக்கு ஒரு நாலஞ்சு இட்லி எடுத்து வச்சு சாம்பார் இந்த குழம்பை ஊற்றி கொடுத்துரு. அப்புறம் இந்த கிளவி இருக்கே, அதுக்கு ரெண்டு இட்லி மட்டும் வை, அதிகமாலாம் வைக்காத, அது சாப்பிடாது. வச்சு எடுத்து வெளியே தான் கொட்டணும். சாப்பிட்ற மாதிரி மூணு இட்லி வை, நாலு இட்லி வையணும், ஆனால் திங்காது. அதனால அதுக்கு ரெண்டு மட்டும் வச்சுட்டு மற்றதெல்லாம் பார்த்து எல்லாத்துக்கும் எடுத்து வச்சிரு. நான் அந்த பக்கத்து வீட்டில் தோட்ட வேலை இருக்கா நான் போய் கேட்டு வந்துடுறேன்.
ம் சரிங்க அத்தை. எப்போ இவங்க சொல்கிறதெல்லாம் பயமாக இருக்குது, எனக்கு தலையே சுற்றுது. நம்ம வீட்டில் ஒரு நேரம் சமைச்சாலே போதும், இவங்க இதை செய்யணும் அதை செய்யணுன்றாங்க. என்னதான் பண்ண போகிறேன்னு தெரியலையே.
ஏய் ஏய் நான் தான்.
பயந்தே போயிட்டு நீங்க தானா? ஐயோ கொஞ்ச நேரத்தில் எனக்கு உயிரே இல்லை. யாருடா அது பின்னாடி வந்து பிடிக்கிறதுன்னு பார்த்துட்டேன்.
உன்னை யார் வந்து பிடிப்பா? நான் தானே வந்து பிடிக்கணும்.
அதுக்குன்னு இப்படியா? பயந்தே போயிட்டேன்.
சரி, என்ன பண்ணிட்டு இருக்க?
இட்லி ஊற்றிட்டு இருக்கேன்.
ஊத்திட்டியா?
அத்தை ஊற்றி வச்சாங்க, நான் அதை எடுக்கணும் அதான் நின்றுட்டு இருக்கேன்.
ஊத்தி வச்சேன்னு சொன்ன.
அவங்க ஊற்றி வச்சாங்க, நான் எடுக்கணும் நின்றுட்டு இருக்கேன்.
ஓய், இன்னைக்கு இங்க ஒரு கோவில் இருக்கு, மலைக்கு போயிட்டு வரலாமா?
வீட்டில் வேலை இருக்கே.
ஏ அதான் அம்மா தங்கச்சி எல்லாருமே இருக்காங்களா, அவங்க பார்த்துப்பாங்க. நம்ம போயிட்டு வருவோமா?
ம்
சீக்கிரமா கிளம்பு, போலாம்.
இந்த வேலையை முடிச்சுட்டு வந்துடவா?
ம் சரி, சீக்கிரம் முடிச்சிடு. நானும் சீக்கிரமா குளிச்சுட்டு கிளம்பிடலாம்.
ம் சரி.
ஒரே ஒரு தடவை சொல்ல.
என்னது?
ஒரே ஒரு தடவை.
அதான் என்னது?
எதுவுமே தெரியாத மாதிரி நடிப்ப கள்ளி, சொல்லு.
ஏமா இட்லியை எடுத்தியா? என்ன என்ன என்னமா என்னமா?
இல்லத்த, இட்லி எடுக்கலான்னு பார்த்தனா அது அது சூடாக இருந்துச்சு, சுட்டுருச்சு.
ஐயய்யே, கவனம் வேலையில இருக்கணும். வேற எதுல இருந்தா அப்படிதான் இருக்கும். துணி தான் இங்க வச்சிருக்கல, அதை எடுத்து புடிச்சு எடுக்க தானே? தெரியாம பண்ணிட்டேன். ஷோ சாமி, போ, நானே எடுத்துக்கிறேன். ஷோ அப்பா, ஒரு வேலையும் ஆகாது. நம்மளே எல்லா வேலையும் செய்யணும் போல இருக்கு. மருமக கூட்டிட்டு வந்து நம்ம கொஞ்ச நேரம் அசந்து உட்காரலான்னு பார்த்தா இதுக்கு மேலதான் நமக்கு வேலையே போல இருக்கே. இது என்ன சுடுது? சுடுதான். போனா ஒரே தான் போயிருச்சு போல இருக்கு. உமா, உமா,
என்னம்மா?
உங்க அப்பாவை சாப்பாடு வர சொல்லு.
அப்பா, ஏ கிழவி, எங்க அப்பா எங்க?
இப்பதாண்டி மடியில உட்கார வச்சிருந்தேன், இப்பதான் இறக்கி விட்ட நீ வந்துட்ட.
எங்க அப்பா எங்க?
ஆமா, நீங்க சாப்பாடு போடுற லட்சணத்துக்கு என் பையன் வெறும் வயித்தோட மந்தைக்கு போயிட்டான்.
ஏம்மா, அப்பா சாப்பிடாமே மந்தைக்கு போயிட்டாராம்மா.
மந்தைக்கு போயிட்டாரா? ஐயோ, உங்க அப்பனுக்கு எங்க இருந்து கோவம் வருதுன்னு தெரியல. போ, போய் கூட்டிட்டு வா.
என்னையவே திட்டு, முதல்ல நீ ஒழுங்கா சமைச்சிருக்கணும்.
போடி, போய் கூட்டிட்டு வாடி.
அழகனே,
அடடே வாயா கோவிந்து.
என்னண்ணே இங்க நின்னுட்டு இருக்கீங்க? கல்யாணம்லாம் முடிஞ்சிருச்சா பாப்பாவுக்கு?
ஆ எல்லாம் முடிஞ்சிருச்சியா.
சரிண்ணே, எப்போ வந்தீங்க?
நேத்து வந்தோம்.
ரெஸ்ட் எடுக்க வேண்டியதானே, எதுக்கு வேலைக்கெல்லாம் வந்துகிட்டு இருக்கீங்க?
புள்ளைய கட்டி கொடுத்ததுக்கு அப்புறம் தானே ஓய்வு எடுக்கலன்னு பார்த்தா இப்போதான் ஊருப்பட்ட செலவு இருக்குல்ல. சும்மா வீட்டில் உட்காந்து என்ன பண்ண போறோம்?
ஏனே அப்படி சொல்றீங்க?
இல்லையா, இன்னும் மறு வீட்டு விருந்து இருக்கு. அப்புறம் பிள்ளைக்கு தாலியில வந்துட்டு இந்த மணியெல்லாம் போடுவாங்களா, அந்த செலவு இருக்கு. அப்புறம் அடுத்தடுத்து தீபாவளி, அது பொங்கல், அப்படி இப்படின்னு ஊருப்பட்ட செலவு இருக்குல்ல. அதனாலதான் வந்துட்டேன்.
ஆமாண்ணே, அது ஒரு செலவு தான்.
ஏ ஏதாவது லோடு இருந்தா பார்த்து சொல்லி விடியா.
ஆ சரிண்ணே.
காலையிலேருந்து ஒரு லோடு கூட இல்லை. கொஞ்சம் பார்த்து எனக்கு ஏதோ பிடிச்சி கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல.
சரிண்ணே, நான் இது பண்ணி தரேன்.
ம் சரிப்பா.
சரிண்ணே, வாரேண்ணே.
ஆ சரிப்பா, போயிட்டு வா. என்னையா சம்மந்தம் குடும்பம்லாம் கிளம்பிட்டாங்களா? ஆ எல்லாம் நேத்தே கிளம்பிட்டாங்க. என்ன சீரெல்லாம் எப்படி செஞ்சாங்க? நம்ம அளவுக்கு இல்ல, இருந்தாலும் பரவாயில்ல பண்ணியிருக்காங்க. ம் மறு வீட்டு விருந்தெல்லாம் நாலான்றைக்கு வர சொல்லியிருக்காங்க. போகணும். போகணுமா? என்னையா பேசிக்கிட்டு இருக்க? நம்ம போனா நமக்கு மதிப்பு இருக்குமா? என்ன சொல்ற? என்னையா பேசிக்கிட்டு இருக்க? பொண்ணு வீட்டுக்கு நம்ம எப்படி தேடி போறது? அவங்கள வண்டி வர வச்சு கூட்டிட்டு போக சொல்லு. இப்பதான் ஏன் போயிருக்காங்க, மறுபடியும் சொன்னா வருவாங்களா? நம்ம வரணும்னா அவங்க செஞ்சுதான் ஆகணும். கொஞ்சம் நல்லா கெத்தா இருக்கணும். சும்மா அதெல்லாம் இதுக்கெல்லாம் சரி சொல்லிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க அப்புறம் மதிக்க மாட்டாங்கயா. ம் ஃபோன் பண்ணி சொல்லிடு, இந்த மாதிரியெல்லாம் நம்ம ஊர் பக்கம்லாம் வழக்கம் இல்லை, நீங்கள் வந்து முறைப்படி வந்து அழைச்சிட்டு போகணும் எங்களை அப்படின்னு சொல்லு. அப்பனா வாரம் இல்லையா வர முடியாதுன்று. சரி அப்பா அப்படியே சொல்லிடுறேன். இல்லை யோ மாரிமுத்தே, என்னண்ணே மந்தையில உக்காந்தாச்சு, வேலை எதுவும் இல்லையா? இல்லையா, எங்க கிளம்பியாச்சு? வயலுக்கு உரம் போடணுங்க, அதான் சரி போய் உரம் வாங்கிட்டு வருவான்னு கிளம்பிட்டேன். ஆ சரியா சரியா போயிட்டு வா. இவனையெல்லாம் எடுத்துக்க, மாமியார் வீட்டுக்கு சும்மா சும்மா போவான் வருவான். இப்போ மாமியார் வீடே கதின்னு ஆயிட்டான் பாரு, அடிமை மாதிரி வச்சுக்கிறாங்க. ம் நீ எல்லாம் உன் பையனை சும்மா சும்மாலாம் மாமியார் வீட்டுக்கெல்லாம் அனுப்பிக்கிட்டு இருக்காத, போனமா வந்தமான்னு இருக்க சொல்லு. ஆ சரியா சரியா.
அப்பா அப்பா,
எதுக்குமா இப்படி ஓடி வர?
சாப்பிடாம வந்துட்டீங்க, அதான் உங்களை சாப்பிட கூட்டிட்டு போலான்னு வந்தேன்பா. வாங்கப்பா சாப்பிட்றதுக்கு.
உனக்கு இருக்கிறது கூட மத்த யாருக்கும் இல்லம்மா. எம்புட்டு நேரம் உட்காந்துருக்கேன், ஒரு வா பச்சை தண்ணி கூட கொடுக்கல காலையில இருந்து.
சரிப்பா வாங்கப்பா, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் விட்டுருங்க, நாளையிலேருந்து நேரமாக சாப்பிட்டுக்கலாம். வாங்கப்பா.
என்னையா காலையில இருந்து சாப்பிடாம தான் வந்து உட்காந்துருந்திய? என்னையா பண்றது, நம்ம தலையெழுத்து அப்படி இருக்குது. சரியா சரியா, நேரம் கிளம்ப போய் சாப்பிடியா போயா. சரியா வாரேன். இவன் குடும்பத்துக்கு எம்புட்டு தான் கொடுத்தாலும் பத்தாது, அம்புட்டு செஞ்சிருக்காங்க, செய்யல செய்யலன்றான் பாரு.
சாப்பாடு போறதுக்குள்ள எங்க போறீங்க? அப்படி என்ன அவசரம்?
ஒன்பது மணிக்கெல்லாம் நான் சாப்பிடுவேன்னு தெரியும் தானே.
ஏரியா கோவப்படாம எடுத்து சாப்பிடியா.
எதுக்கு இத்தனை தட்டுல போட்டு வச்சிருக்க? எடுத்து வெளியே கொட்டுறதுக்கா?
பெரியவர் இருக்கிறான்ற நினப்பிலேயே போட்டுக்கிட்டேங்க. சந்தோஷையும் பேத்தியும் கூப்பிடு, சாப்பிடட்டும். ஏமா சாப்பிட வாங்க. சந்தோஷ் சாப்பிட வா.
ஆ வாரம்மா, சாப்பிட போவோமா?
ஆ சரி.
கோயிலுக்கு போவோமா? அப்படியே சாப்பிட்டு முடிச்சுட்டு.
சரி.
வாங்க சாப்பிட. உள்ள என்ன பண்ணிக்கிட்டு சாப்பிடுங்கம்மா, சாப்பிடுங்க.
எம்மாடி மகா,
ஆ மாமா சொல்லுங்க மாமா.
வீட்ல இருந்து ஃபோன் பண்ணாங்களா?
இல்லை மாமா, இன்னும் கூப்பிடலை.
சரி சரி, வீட்ல இருந்து கூப்பிட்டா அவங்க கிட்ட சொல்லிடு.
என்னங்க மாமா?
மறு வீட்டு விருந்துக்கு வர சொன்னாங்கல்ல.
ஆ ஆமாங்க மாமா.
என்னன்னா நம்ம ஊர் பக்கம் வழக்கப்படி என்னன்னா நம்மளா போக கூடாதாமா மறு வீட்டு விருந்துக்கு. பொண்ணு வீட்டுல இருந்து வண்டி எடுத்துட்டு வந்து நம்மள வந்து கூட்டிட்டு போகணுமா, அப்பதான் போகணுமா, இல்லைன்னா போக கூடாதுன்ட்டாங்க. உங்க வீட்டுல சொல்லி வண்டி எடுத்துட்டு வந்து நம்மளை கூட்டிட்டு போக சொல்லு.
ஆ சரிங்க மாமா.
மாமா சொல்ற மாதிரி அவங்கள வண்டி எடுத்துட்டு வர சொல்லு, அப்பதான் நம்ம போக முடியும்.
ஆ சரிங்க அத்தை.
ஆமா அண்ணி, நல்லா சொகுசா எல்லாரும் உட்காந்துட்டு போகிற மாதிரி வண்டி எடுத்துட்டு வர சொல்லுங்க. உங்கள் வீட்டில் வரும்போது எடுத்துட்டு வந்தாங்கல்ல, அதில் இடமே பத்தலை யாருக்குமே.
ஆ சரி.
அப்பா நம்மளே இங்க இருந்து கார் எடுத்துட்டு போயிடலாமேப்பா. முறையெல்லாம் உன் இஷ்டத்துக்கு மாத்த முடியாது. என்ன நான் சொல்றேனோ அதை மட்டும் கேளுங்க.
ஏன்டா கம்முனு இருடா.
அப்பா அம்மா கிட்ட சொன்னால் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னு தெரியலையே. பாவம் அப்பா காசு இல்லைன்னு புலம்பிட்டு இருந்தாரு. இதில் இவங்க வேற வண்டி எடுக்கணும் அது இதுன்றாங்க. அதுக்கு எவ்வளோ ஆக போகுதுன்னு தெரியலையே.
சாப்பிடு.
நம்ம இங்கே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம், அங்கே மகா சாப்பிட்டாலாம் என்னன்னு தெரியலை.
சாப்பிட்டாலா இல்லையான்னு கவலைப்பட்டுட்டு இருக்கிறதுக்கு இதான் ஃபோன் இருக்குல்ல, ஒரு ஃபோன் பண்ணால் முடிஞ்சு போச்சு.
இல்லை வேலையாகிது இருந்தானா நம்ம ஃபோன் பண்ணி எதுவும் தப்பாக நினச்சிக்க போகிறாங்க.
ஏன் அத்தை உன் புள்ள அத்தை அது, நீ பேசாம வேற யார் பேசுவா? இரு நான் கூப்பிட்றேன், லவுட் ஸ்பீக்கர் போடுறேன் பேசுவோம். அன்பு அந்த ஃபோன் எடு. இருத்த லவுட் ஸ்பீக்கர் போடுறேன் பேசுவோம்.
என்ன பேத்தி ரூம்ல போன் அடிக்கிற மாதிரி இருக்கே. பேத்தே, மகா, மகா பேத்தே.
ஐயோ கையே வலிக்குது, எவ்வளோ அழுக்கா இருக்கு. தேய்ச்சி தேய்ச்சி பார்த்தாலும் பளிச்சுனே வர மாட்டேங்குதே.
மகா பேத்தே,
என்ன ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறா, என்னதான் பண்ணிட்டு இருக்கா? ஐய, எதுக்கு இப்ப சும்மா நொய்யு நொய்யின்னு கத்திக்கிட்டே இருக்க?
பேத்தி ரூம்ல போன் அடிக்குதுடி, அதை தான் சொல்ல கூப்பிட்டேன். பேத்தி எங்க?
பாத்திரம் கழுவிட்டு இருக்காங்க, அவங்க கழுவி முடிச்சுட்டு வந்து பேசுவாங்க.
ஏண்டி முக்கியமான போன் இருக்க போதுடி, யாரோ முக்கியமா பேசுவாங்க, போன் எடுத்து கொடு போ.
நான் என்னமோ வேலைக்கறி நினப்புதுக்கு.
மச மச நிக்காத போ.
நேத்து நம்ம கிளம்பும் போது மட்டும் என்ன அழுக அழுதா, போவாதீங்க போவாதீங்கன்னு. இன்னைக்கு பாத்தியாத்த காலையிலேருந்து ஒரு ஃபோன் பண்ணாளா?
வேலையாகி இது இருக்க போறா.
ஷோ, ஒரு தடவை ஃபோன் எடுக்கலைன்னா சும்மா கூப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க போல இருக்கு. எடுத்துட்டு போய் கொடுப்போம். அண்ணி உங்களுக்கு ஃபோனு.
போனா யாரு?
எனக்கு என்ன தெரியும், இந்தாங்க.
அட கௌசல்யா நீ. ஹலோ கௌசி.
நான் எடுத்துட்டா. ஏண்டி எங்களை மறந்துட்டு தானே ஒரு ஃபோன் கூட பண்றியா? நாங்க ஃபோன் பண்ணா கூட எடுக்க முடியாத அளவுக்கு அந்த அளவுக்கு என்ன பிஸி நீ?
அட நீ வேற, பாத்திரம் கழுவிட்டு இருந்தேன், அதான் ஃபோன் எடுக்க முடியல.
ஓ, அதான் இங்க மேகம் கருக்கலா இருக்கா, பாத்திரம்லாம் கழுவுறியா, அந்த அளவுக்கு முன்னேறிட்டியா?
வந்தேன்னு வையி உத வாங்கிடுவ. நீ இந்த பேச்சு பேசுறதுக்கு அந்த அண்ணனுக்கு ஃபோனை போட்டு இப்படிதான் கௌசி பேசிக்கிட்டு இருக்கான்னு சொல்லி உன்னையும் கூட்டிட்டு போய் அங்கே போடுறேன். இரு, இப்போ ஃபோன் பண்ணுறேன் இரு.
அடிப்பாவி, ஏண்டி இந்த கோலவெறி உனக்கு?
தான் படும் இன்பத்தை மற்றோரும் பட வேண்டும் என்று நினைக்க வேணுமே, அதற்காகத்தான்.
எத்த உன் புள்ள உனக்கு மேல வருவாத்த.
அம்மா பக்கத்துலயே இருக்காங்க. எம்மாடி மகா, சாப்பிட்டியாம்மா? ஆ சாப்பிட்டம்மா. சாப்பிட்டுட்டு தான் இந்த பாத்திரம்லாம் இருக்குது, இதெல்லாம் கழுவி வச்சிட்டு இருக்கேன். சரி சரி, நேர நேரத்துக்கு வயிற்றுக்கு சாப்பிட்டுக்கணும். என்ன சாப்பாடு? இங்கேயா இட்லியும் கறி குழம்பு அப்புறம் சாம்பார். ஐயோ, நீ இட்லியே சாப்பிட மாட்டியே, தோசை எதுவும் ஊற்றி சாப்பிட்ருக்கலாம்ல. என் ஒரு ஆளுக்கு மட்டும் எப்படிம்மா ஊற்ற முடியும், அதான் இட்லியே சாப்பிட்டேன். சரி, அப்புறமேட்டுக்கு எதுவும் சோறாக்குனா வயிற்றுக்கு நிறைய சாப்பிட்டுக்க. ஆ அப்புறம் மாமா சொன்னாங்க, மறு வீட்டுக்கு அழைக்கும் போது நீங்கள் வந்து தான் எங்களை கூட்டிகிட்டு போகணுமாம்மா, நாங்களாம் வர முடியாதாம்மா. என்னம்மா சொல்கிற? நேற்று தானே நாங்கள் சொல்லிட்டு வந்தோம், எல்லாரும் வந்துருங்கன்னு சொன்னதுக்கு வந்துடுறோம் வந்துடுறோம் நாங்கள். இப்போ என்ன இப்படி சொல்கிறாங்க? எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலம்மா, அவங்க வேற இப்படி சொல்கிறாங்க. கல்யாணத்துக்கே ஊருப்பட்ட செலவாகி போச்சு, உனக்கே தெரியுமில்ல. இப்போ இங்கேருந்து கார் எடுத்துக்கிட்டு வந்தாலும் நாலாயிரத்தி ஐநூறுரூவா கேட்பாங்க. என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலையே. நாலாயிரத்தி ஐநூறுரூவா தான் வச்சுருக்கோம், அதான் வந்தால் கறியாக்கி போட வைக்க. இப்போ கறிக்கு போட முடியாதே, இல்லைன்னா போக முடியாது, நீங்கள் கம்முன்னு இங்கே இருங்கன்றாங்கம்மா. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அவங்க ஊருக்கு ஒரு வழக்கம் போல் இருக்குது. சரி, நான் உங்கள் அப்பா வந்தோடனே சொல்கிறேன். காசுக்கு என்னம்மா பண்ணுவீங்க? ஏதாவது பண்ணிக்கிறோம். நீ நான் வயிற்றுக்கு சாப்பிட்டுட்டு இருமா, சரியா? நான் என்னன்னு பார்த்துட்டு கூப்பிட்றேன். ஆ சரிங்கம்மா.
என்னத்த இருக்கிற காசு எல்லாமே முடிஞ்சு போச்சு. இவளை கல்யாணம் பண்ணி கொடுத்து நீ கடங்காரியாவே ஆயிருவ போல இருக்கே.
என்ன பண்ணுறது, ஏதாவது ஒன்று பண்ணி தானே ஆகணும். கடனை உடனே வாங்கியாவது பண்ணணும்ல, பின்னாடி அதுவே ஒரு சொல்லு கடன் ஆயிரும்.
இவளுக்கு எத்தனை மாப்பிள்ளை வந்தாங்க, அதெல்லாம் வேண்டாம் வேண்டான்னு சொல்லிட்டு அங்கே தான் கட்டணும் அங்கே தான் கட்டணும்னு சொன்னீங்க. இப்போ பாருங்க.
சரிடி, நீ வேற வெந்த புண்ணுல வேலை பாச்சுவ, பிள்ளைக்கு ஊட்டி விடு.
ம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்மளோட வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.